அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து விஷ்ணுபுரம் சரவணனோட மாமாவோட எல்லா புத்தகங்களுமே படிச்சிருக்கேன். அது நீலப்பூ, கயிறு, ஒற்றைச்சிறகு ஓவியா, வாத்துராஜா, எலியின் வேட்டை போன்ற எல்லா நூல்களையுமே படிச்சிருக்கேன். அதுல என்னோட பர்சனல் ஃபேவரட் வந்துட்டு நீலப்பூவும் கயிறும். வித்தைக்கார சிறுமியில உள்ள கதை வந்துட்டு நான் முதல் முதல்ல யூடியூப்ல அனிமேஷன் வீடியோவா போட்ட கதை. ஸோ அந்த கதை போட்டு அந்த வீடியோ பயங்கர ரீச் ஆனது. அதுக்கப்புறம் கயிறு கயிறு புத்தகம் ரிலீஸ் ஆனப்பையும் நான் பேசியிருந்தேன். அந்த புத்தகம் வந்துட்டு ஒரு ரூபாய் விலை. ஸோ அந்த புத்தகத்தை நான் வாங்கி என் கிளாஸ்மேட்ஸ்க்கு எல்லாருமே கொடுத்துருந்தேன். அந்த புத்தகம் நான் வாங்கி கொடுத்து என்னோட எல்லா கிளாஸ்மேட்ஸும் படிச்சிருந்தாங்க. அது காரணம் வந்து அந்த புத்தகம் பதினஞ்சு பக்கம் தான். ஸோ எல்லாருக்குமே அந்த புத்தகம் பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் நீலப்பூ நீலப்பூ வந்து நான் நிறைய தடவை படிச்சிருப்பேன். நீலப்பூ நான் படிக்கிறதுக்கு ஒரே காரணம் வந்து அந்த புத்தகத்தை படிச்சா புத்தகத்தை படிச்சு முடிச்சா அவ்வளோ ஒரு திருப்தியா இருக்கும். ஒரு ஃபீல் குட் புத்தகமா வந்துட்டு நீலப்பூ நான் பார்க்குறேன். அடுத்ததா மாமாவோட கதைகள்ல ஸ்பெஷாலிட்டியே என்னன்னா, நிறைய எல்லா கதைகளுமே யதார்த்தமான கதைகளா இருக்கும். அதுல ஃபேண்டசி அதிகமா இருக்காது. ஃபேண்டசி கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல இருக்கும். ஆனா எல்லா கதைகளுமே யதார்த்தமான கதைகளா இருந்தாலும் எந்த கதைகளுமே போர் அடிக்கிற கதைகளா இருக்காது. நான் ஒற்றை சிறகு ஓவியா படிக்கிறப்பையும் சாதாரணமாக தான் ஆரம்பிச்சது. அதுவுமே ஒரு பள்ளிக்கூடத்துல எட்டாம் வகுப்பு பசங்க வந்து ஆனுவல் டே ப்ரிப்பரேஷன்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு. அதுல ஒரு பொண்ணுக்கு மட்டும் எந்த இதுவுமே வாங்க முடியல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு பொருளை கொடுக்கவோ வந்துட்டு அப்போ ஆரம்பிக்குது ஃபேண்டசி. யதார்த்தமா ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கதை ஃபுல்லா ஒரு ஃபேண்டசி கதையா மாறிடுது. இந்த கதை படிக்கிறப்போ நான் ஃபீல் பண்ணது என்னன்னா, ஒரு கார்ட்டூன் மூவி பார்க்குற மாதிரியே இருந்தது இந்த கதை. லைக் அந்த பொண்ணு வந்துட்டு லெஃப்ட் கையில இருந்து ரைட் கையில போட்டா திடீர்னு உருவம் மாறிடுறா, காணாம போயிடுறா, சிறகு மாட்டினா பறக்க ஆரம்பிச்சிடுறா, அவ பெல் அடிச்சா வாசனை வருது. இதெல்லாம் பாக்குறப்போ ஒரு கார்ட்டூன் படம் பாக்குற மாதிரியே இருந்தது. இந்த கதையில வந்துட்டு நான் மெயினா நோட் பண்ணது, இந்த நாவல்ல ஒரு பர்ஃபெக்டான டிராவல் இருக்கு. ஸோ நாவலுக்கான எல்லா அம்சங்களுமே இதுல இருக்கு. லைக் அந்த கேரக்டர்ஸ் அமைச்சதா இருக்கட்டும், ரெண்டு பேர் சீரியஸா இருந்தா ரெண்டு பேருக்கு எப்போதும் காமெடி பண்ணிட்டே இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் அந்த தாத்தா இவங்க எல்லாரையும் கைட் பண்றது. ஸோ ஒரு ஒரு இடத்துக்கு போறப்ப ஒரு வில்லன் கேங் இருக்கு, இவங்க பண்ற ப்ரிப்பரேஷன்லாம் அவங்க திருடிடுறாங்க. ஸோ அதெல்லாம் தேடி போறது, இடையில இடையில ஒரு க்ளூ கிடைக்கிறது. அந்த க்ளூல இருந்து இதுல மெயினா வர்றது என்னன்னா, ஒரு சோசியல் கிரைசிஸ் ஒரு ஒரு இடத்துலயும் இருக்கு. ஆனா அந்த சோசியல் கிரைசிஸ் வந்து எந்த இடத்துலயுமே திணிக்கப்படலை. இப்போ நம்ம வந்துட்டு நீதி கதைகளே வர்றதில்லை, நீதி கதைகளே எழுதுறதில்லை நிறைய சொல்றோம். ஆனா எனக்கு நிறைய கதைகள் படிக்கிறப்போ நீதி கதைகளோட அட்வான்ஸ்டு வெர்ஷன் தான் வருது போல இப்போ அப்படின்னு தோணுது. ஆனா இந்த கதையில சோசியல் கிரைசிஸ் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அது வந்துட்டு அந்த கதையோட கதையா இணைஞ்சு போயிருது. அது ஒரு தனி கதையாகி தனியா போய் அப்படி எதுவும் இல்லாம கதையோட கதையா ஒரு ஸ்மூத்தா ஒரு ஃப்ளோ கிடைக்குது இந்த புத்தகம் படிக்கிறப்போ. இந்த புத்தகம் ரொம்பவே குட்டியான புத்தகம் தான். ஆனா இந்த இடத்துலயுமே போரோ லேகோ எதுவுமே கிடையாது. அடுத்ததான் இந்த புத்தகத்துல வந்துட்டு எனக்கு பிடிச்ச ஒரு கான்செப்ட் என்னன்னா, அந்த பொண்ணு வந்துட்டு ஒருத்தவங்க கண்ணை பார்த்தே அவங்க என்ன நினைச்சிருக்காங்க, எங்கெல்லாம் ஒளிச்சு வச்சிருக்காங்க அதெல்லாம் கண்டுபிடிக்கிறா. அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தரோட கனவுக்குள்ள போய் வந்துட்டு நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கிறா. இந்த கான்செப்ட் வந்து எனக்கு படிக்கிறப்போ ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கதை வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபேண்டசி கதை. ஆனா அந்த ஃபேண்டசி ஒர்க் அவுட் ஆக காரணமே வந்துட்டு மாமாவுடைய மொழி தான். அந்த மொழி ரொம்ப ஈஸியா இருக்கு, ஏதோ கஷ்டமான வார்த்தைகள் கிடையாது. எந்த எந்த வயசு குழந்தைகள் படிச்சாலும் அவங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். மாமா ஒரு கவிஞரா இருக்கிறது வந்துட்டு இதுக்கு மொழிக்கு மெயின் மெயின் காரணமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மொழினால எல்லா இடத்துலையுமே அந்த ஃபேண்டசி வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. எந்த இடத்துலையுமே புரியாத மாதிரியும் இல்லை, ஒரு லேகிங்கும் கிடையாது. அடுத்ததா மாமாவுடைய புத்தகத்துல நான் மெயினா பாக்குறது என்னன்னா, பெண் கதாபாத்திரங்கள் அதிகமா மெயின் கேரக்டரா இருக்கிறாங்க. நீலப்பூவா இருக்கட்டும், ஒற்றைச்சிறகு ஓவியாவா இருக்கட்டும், வித்தைக்கார சிறுமி, வானத்துடண்டு, இந்த மாதிரி புத்தகங்கள் எல்லாமே பெண் கதாபாத்திரங்கள் தான் வந்துட்டு மெயினான கேரக்டரா இருக்கிறாங்க. இந்த புத்தகத்துல வெயில் மாமா எழுதியிருக்கிறது போல நானும் ஃபர்ஸ்ட் ரெண்டு சாப்டர் படிச்சோன்னே, ஓ அப்ப கதை வந்துட்டு இப்படி போகும் போல அப்படின்னு நினைச்சு திருப்பி அடுத்த சாப்டர் போனா கதை வேற டைமென்ஷன்ல போகுது. அதுக்கு அடுத்து படிக்க படிக்க ஒரு சோசியல் கிரைசிஸ் வருது, அதை தேடி போறாங்க, கதை வேற வேற டைமென்ஷன்ல மாறிக்கிட்டே இருக்குது. இந்த கதையிலையும் நீ இந்த புத்தகத்திலையும் நீலப்பூலையும் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஒரு சோசியல் கிரைசிஸ் சொல்றாங்க. ஆனா மாமாவோட கதைகள்ல அந்த சோசியல் கிரைசிஸ் சொல்ற விதம் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு சோசியல் கிரைசிஸ் சொல்றப்போ நம்ம அதுக்குள்ள அப்படியே மூழ்கி போயிடுவோம். ரொம்ப அதை வந்துட்டு டீட்டெயிலாக சொல்லி அதை ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க எல்லா புத்தகங்கள்லையுமே. அடுத்ததா ஒற்றைச்சிறகு ஓவியா பத்தியும் விஷ்ணுபுரம் சரவணன் மாமா பத்தி எல்லாரும் பாராட்டிட்டு போனாங்க. அதுல வந்துட்டு குறைகளே இல்லையா, விஷ்ணுபுரம் மாமா சரவணன் மாமாட்ட குறைகளே இல்லையா அப்படின்னா ஒரே ஒரு குறை தான் இருக்குது. அது வந்துட்டு மாமா ரொம்ப குறைவான புத்தகங்கள் தான் எழுதியிருக்கீங்க. ஆனா அதுவே அவங்களுக்கு சில நேரம் ப்ளஸ் பாயிண்டாவும் அமையுது. அவங்க குறைவான புத்தகங்கள் எழுதியிருந்தாலும் அவ்வளவு புத்தகங்களும் நிறைவா இருக்குது. ஸோ மாமா இன்னும் நிறைய புத்தகங்கள் எழுதணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த வருஷம் விஷ்ணுபுரம் சரவணன் மாமா அவார்டு வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க மகிழ்ச்சியா இருப்பாங்க. போன வருஷம் அதே மாதிரி யுமா வாசுகி மாமா, உதயசங்கர் தாத்தா, பாலபாரதி மாமா, மூ முருகேஷ் மாமா, இவங்க எல்லாரும் அந்தந்த வருஷம் அவங்க அவார்டு வாங்கினப்ப சந்தோஷமா இருந்திருப்பாங்க. ஆனா நான் மட்டும்தான் எல்லா வருஷமும் சந்தோஷமா இருந்தேன். ஏன்னா நான் படிச்ச புத்தகம் எங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு அவார்டு கிடைச்சிருக்கு. அடுத்த வருஷமும் நான் படிச்ச புத்தகங்களுக்கு தான் அவார்டு கிடைக்கும். அதை நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி.